பசியோடிருந்த பூனைக்கு பசு என்ன செய்தது? பசு என்ன செய்தது? பசியோடிருந்த பூனைக்கு பால் கொடுத்தது பசு, பால் கொடுத்தது பசு. காகம் என்ன செய்தது? காகம் என்ன செய்தது? பசியோடிருந்த பூனைக்கு பால் கொடுத்த பசுவுக்கு வாழ்த்து சொன்னது காகம், வாழ்த்து சொன்னது காகம். பாட்டி என்ன செய்தார்? பாட்டி என்ன செய்தார்? பசியோடிருந்த பூனைக்கு பால் கொடுத்த பசுவுக்கு வாழ்த்து சொன்ன காகத்துக்கு வடை தந்தார் பாட்டி, வடை தந்தார் பாட்டி. பேத்தி என்ன செய்தாள்? பேத்தி என்ன செய்தாள்? பசியோடிருந்த பூனைக்கு பால் கொடுத்த பசுவுக்கு வாழ்த்து சொன்ன காகத்துக்கு வடை தந்த பாட்டிக்கு கண்ணாடி தந்தாள் பேத்தி, கண்ணாடி தந்தாள் பேத்தி. தாத்தா என்ன செய்தார்? தாத்தா என்ன செய்தார்? பசியோடிருந்த பூனைக்கு பால் கொடுத்த பசுவுக்கு வாழ்த்து சொன்ன காகத்துக்கு வடை தந்த பாட்டிக்கு கண்ணாடி தந்த பேத்திக்கு பந்து தந்தார் தாத்தா, பந்து தந்தார் தாத்தா. அப்பா என்ன செய்தார்? அப்பா என்ன செய்தார்? பசியோடிருந்த பூனைக்கு பால் கொடுத்த பசுவுக்கு வாழ்த்து சொன்ன காகத்துக்கு வடை தந்த பாட்டிக்கு கண்ணாடி தந்த பேத்திக்கு பந்து தந்த தாத்தாவுக்கு சட்டை தந்தார் அப்பா, சட்டை தந்தார் அப்பா. அம்மா என்ன செய்தார்? அம்மா என்ன செய்தார்? பசியோடிருந்த பூனைக்கு பால் கொடுத்த பசுவுக்கு வாழ்த்து சொன்ன காகத்துக்கு வடை தந்த பாட்டிக்கு கண்ணாடி தந்த பேத்திக்கு பந்து தந்த தாத்தாவுக்கு சட்டை தந்த அப்பாவுக்கு லட்டு தந்தார் அம்மா, லட்டு தந்தார் அம்மா, லட்டு தந்தார் அம்மா, லட்டு தந்தார் அம்மா.